சும்மா கொஞ்சம் ரைட்டா, சும்மா கொஞ்சம் அப்படியே எல்லாத்தையும் முதல்ல அப்படியே லொகேஷன் இல்லை மேலே நின்னுக்கிறீங்களா? கொஞ்சம் மேலே
இதெல்லாம் எடுத்துட்டு போகும்போது அப்படி எடுத்து
கொஞ்சம் விளையாடு விளையாடு.
அண்ணா மூஞ்சி காடு காட்டுனா.
ஏங்க கடை கட்டுற ஹலோ, ஏங்க கடை கட்டுற
அண்ணா மூஞ்சி காடு காட்டு காடு காட்டு காட்டு காடு காட்டு காட்டு எப்படி காடு காட்டி வெட்ட முடியாது நீ?
போயிட்டு
மோரி காடு காட்ட சொல்லுங்க.
கோயில் மேல இருந்து சார் ஒரு மக்கள் எல்லாத்தையும் ஒரு கவர் அவ்வளோதான். சும்மா அங்கே இல்லை சரி எழுத்து போடுறதுக்கு கொஞ்சம் கோயில் மேலே ஒரு இடத்துல என்ன அப்படியே கூட்டத்தை கூட்டம் இல்லை மாதிரியே
சரிம்மா, வண்டி தான் வண்டி தான் தெரியல.
அப்படியே கவர் பண்ணி அப்படியே இந்த மூணு பொண்ணுங்களை அப்படியே அப்படியே கவர் பண்ணி அப்படியே வாங்க.
இங்க உங்க தங்கச்சி போயிட்டா பொங்க பாடு கொண்டு போறேன்னு போப்பாங்கிற பொங்க பானை மட்டும் பொம்பளையே கொண்டு
என்ன போயிட்டா கூட
வாங்கல் தான் பொங்கல்.
அப்படியே அங்கே இப்போ நம்மளே கவர் அப்படி.
அப்படியே அந்த ஆற்றையும் கொஞ்சம் கவர் பண்ணிடுறீங்களா சார்? அப்படியே அப்படியே லொக்கேஷன் கொண்டு போய் ஆற்றை கொண்டு போயிருங்க. அப்படியே கொஞ்சம் அப்படியே காட்டுங்க சார். கையிட்டு இருக்காரு மறுபடியும் பாட்டாளி மக்கள் கட்சி தூண்டி போட்டிருக்காருல்ல, அவர் கொஞ்சம் அப்படியே க்ளோஸில் காட்டுங்க. எடுத்து போட்டு போங்க. நீங்கள் வேற எடுத்துங்க. பொங்க பானை தூரம் போகிறது ஃபுல்லாக போதும். நான் ஒரு இடத்துல நின்றுக்கிறேன். போதும் போதுங்க, டைட்டில் போதுங்க, போதும் நண்பா. கேசரி பார்த்தா போதும், அவ்வளோ டைட்டில் போதும். போட்டோம்னா அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க, அவ்வளோதான். வாங்க, நம்மளாச்சும் ஒரு ரெண்டு சீன் பிடிக்கும்.
அப்படியே அந்த கூட்டத்தை கொண்டு வர.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அதுலேயே கூட விடலாம் தோணல மணி.
கட்டு போட்டுக்கலாம், அதுல ஒரு கட்டு போடு. நிக்காத எங்கிட்ட பிடிச்சிட்டு போகுது. தோல் கட்டுற வரைக்கும் தோலை கழட்டிட்டு நம்ம மாட்டிக்கலாம்.
கட்டிடலாமா?
கவுத்து கொண்டாங்க. நிக்காத.
ஓய்.
தெரியல.
கொஞ்ச நேரம் அப்புறம் மாமா கழுப்புறம் வைக்கலாங்களா?
தூக்கம் கலைந்து போட்டாலே இதில் கூட மறந்துடுவீங்க.
யாரு யாரு கண்டா?
புதுமை பூத்தது புத்தாண்டு நாளிலே, பொது உடைமை கொளிக்கும் பொன் கொளிக்கும் நாளிலே, தொழில் வளம் பெருகவே சமத்துவம் ஓங்கவே இயற்கையா மன்னையை போற்றி பணிவோமே பணிவோமே பணிவோமே. கலை எனும் இயலிசை நாடகம் வாழ்க, காவியம் போற்றும் தென்னகவால், கலை போற்றும் தென்னகவால், கலையரு காவிரி தமிழ் மன்றம் வாழ்க. ஆழி ஆழி
பேண்ட் போட வேணாம்.
இல்லைங்க, பேண்ட் போட்டு எடுக்கிறீங்க.
வா அப்படி அப்படி.
என்ன சாமி என்னடா நான் இங்க வர்றா?
பயப்பட ஆரம்பிச்சிட்டேன்.
எடுக்கிறானே.
அப்படி போங்க.
வாங்க.
அப்படியே சொன்ன பேச்சு நம்மளும் கேட்கறதில்ல.
அப்படியே வந்துருங்க.
நிற்கலாம் வேண்டாம், அவங்க இதை பண்ணிட்டு இருங்க சும்மா. இது ஃபோட்டோ
நிக்கலாம், நிக்கணும்னா ஒரு வீடியோ எடுத்த மாதிரியே இருக்காது. நிக்காதீங்க.
தேங்காய் இருந்தா
Okay sir.
ஆனால் மெத்தி விட அந்த பைத்தியம் பிடிக்கிறாரு இப்போ, வேற ஒன்றும் இல்லை.
Sir stop sir.
அது அவர் ஓடுறாரு, அப்புறமேல ஒன்றும் இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் ஆகணும், அவர் வரணும். ஆ நான் இதெல்லாம் பிடிச்சி வீட்டில் என்ன பண்ண போகிறேன்?
இரு வாரேன், இரு. அப்படியே இல்லை, அப்படியே இல்லை, அப்படியே இல்லை.
எங்களது
கலைக்காவிரி நாடக மன்றத்தாரின் முத்தான மூன்றாம் படைப்பான மீண்டும் பல்லவன் காதலி என்னும் சரித்திர கற்பனை நாடகத்திற்கு தலைமை பொறுப்பேற்ற வருகை தந்திருக்கும் எங்களுக்கெல்லாம் ஆசான வித்துவானாக விளங்கும் VM Ram அவர்களை இந்த நாடகத்துக்கு தலைமை தாங்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
கலைக்காவேரி நாடக மன்றத்தின் சார்பாக இந்த மலையை அன்பு மலையாக நான் அறிவிக்கிறேன். அவர் சிறிது நேரம் உங்களுடன் பேசுவார்.
அன்புள்ள வெள்ளாளபாளையம் பெருமக்கள் அவர்களே, இங்கே கூடியிருக்கும் வெளியூர் அன்பர்களே, இங்கே மேடையில் இருக்கும் திருவாளர் சுப்பிரமணியம் அவர்களே, எல்லோருக்கும் என்னுடைய முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர்களை இந்த நாடக மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று இந்த மலர் மாலையை பொன் மாலையாக அணிவிக்கின்றோம்.
கலைக்காவேரி நாடக மன்றத்தின் சார்பாக இந்த மலர் மாலையை அன்பு மாலையாக அறிவிக்கிறேன். அத்துடன் 10 வருடங்களுக்கு முன்பு இதே நாடகத்தில் இமயனாக கேரக்டர் நடித்த சுப்பிரமணியன் அவர்களுக்கு இந்த மலர் மாலை அன்பு மாலையாக அறிவிக்கிறேன்.
அடுத்து எங்கள் அழைப்பினை ஏற்றி வருகை தந்திருக்கும் ஊர்கவுண்டர் காளிப்பன் அவர்களுக்கு எங்கள் கலைக்காவிரி நாடக மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று மலர் மாலையை அன்பு மாலையாக அணிவிக்கின்றோம். அடுத்து இந்த மலர் மாலையை பொன் மாலையாக அணிவிக்கின்றோம். எங்கள் கலைக்காவிரி நாடக மன்றத்தின் அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கும் ஊர் பட்டக்காரர் சுப்பிரமணியம் அன்னார் அவர்களுக்கு மலர் மாலையை பொன் மாலையாக அணிவிக்கின்றோம்.
அடுத்து நமது கலைக்காவேரி நாடக மன்றத்தின் சார்பாக மகாலிங்கம் அவர்களுக்கு இந்த மாலை அன்பு மாலையாக அறிவிக்கிறேன். நமதூர் வாத்தியார் என்று அழைக்கப்படும் சர்க்கரை வியாபாரி சித்தப்பார் முருகேசன் அவர்களுக்கு கலைக்காவேரி நாடக மன்றத்தின் சார்பாக மலர் மாலை அன்பு மாலையாக அறிவிக்கிறேன்.
அடுத்து நமது அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கும் சிறப்பு அழைப்பாளரான எஸ் ஆறுமுகம் அன்னார் அவர்களுக்கு இந்த மலர் மாலையை பொன் மாலையாக அணிவிக்கின்றோம். எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கும் ஈரோடு கிரிமில் சோனர் செல்வகுமார் அவர்களுக்கு மலர் மாலையை பொன் மாலையாக அணிவிக்கின்றோம்.
அவர் சிறிது நேரம் உங்களுடன் பேசுவார். அடுத்தபடியாக கலைக்காவேரி நாடக மன்றத்தின் சார்பாக வெகுடு அவர்களுக்கு இந்த மலர் மாலையை அன்பு மாலையாக அறிவிக்கிறோம்.
முன்னாள் காமெடி வெங்கடாசலம் அவர்களுக்கு எங்கள் கலைக்காவிரியின் சார்பாக மலர் மாலையை அன்பு மாலையாக அளிக்கின்றோம்.
அடுத்தபடியாக திருமலை, அடுத்தபடியாக நமது தர்மகர்த்தா சேட்டியங்கர் அரியா கவுண்டருக்கு கலைக்காவேரி நாடக மன்றத்தின் சார்பாக இந்த மலர் மாலை அன்பு மாலையாக அணிவிக்கிறேன். அவர் சிறிது நேரம் உங்களுடன் பேசுவார்.
மதிப்பிற்குரிய இந்த நாடகத்திற்கு தலைமையேற்க வந்திருக்கும் பெரியோர்களே, இன்னும் இந்த நாடகத்திலே சிறப்புரையாற்ற வந்திருக்கும் தம்பி திரு வீரபாண்டி சுப்பிரமணியம் அவர்களே, இந்த நாடகத்தை நிர்வகிக்கக்கூடிய அருமை மைத்துனார் திரு VM Ram அவர்களே மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்களே, உங்கள் எல்லோருக்கும் இந்த நாடக மன்றத்தின் சார்பிலே நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நண்பர் குழு மன்ற தலைவர் முத்து அவர்களுக்கு கலைக்காவேரி நாடக மன்றத்தின் சார்பாக மலர் மாலை அன்பு மாலையாக அணிவிக்கிறேன். நண்பர் குழு நடித்த எஸ் அரியா புல்லாக்குளம்பட்டி அரியா கவுண்டர் அவர்களுக்கு கலைக்காவேரி நாடக மன்றத்தின் சார்பாக இந்த மலர் மாலை அன்பு மாலையாக அணிவிக்கிறேன். நமது ஊர் திருமலை கவுண்டர் அவர்களுக்கு கலைக்காவேரி நாடக மன்றத்தின் சார்பாக இந்த மலர் மாலை அன்பு மாலையாக அறிவிக்கிறோம். நமது ஊர் ராமசாமி ராமகவுண்டர் மகன் ராமசாமி அவர்களுக்கு கலைக்காவேரி நாடக மன்றத்தின் சார்பாக இந்த மலர் மாலை அன்பு மாலையாக அணிவிக்கிறோம். நமது ஊர் கறி வியாபாரி போர்மன்னன் அவர்களுக்கு கலைக்காவேரி நாடக மன்றத்தின் சார்பாக இந்த மலர் மாலையை அன்பு மாலையாக அறிவிக்கிறோம். கலைக்காவேரி நாடக மன்றத்தின் சார்பாக புல்லாக்கோணம்பட்டி ரகு அவர்களுக்கு இந்த மலர் மாலை அன்பு மாலையாக அணிவிக்கிறோம். நமது ஊர் மோராங்காடு சின்னசாமி அவர்களுக்கு கலைக்காவேரி நாடக மன்றத்தின் சார்பாக இந்த மலர் மாலை அன்பு மாலையாக அணிவிக்கிறோம். மாலை அன்பு மாலையாக அணிவிக்கிறோம். நமது ஊர் நாராயணன் அவர்களுக்கு கலைக்காவேரி நாடக மன்றத்தின் சார்பாக இந்த மலர் மாலை அன்பு மாலையாக அணிவிக்கிறோம்.
நமது ஊர் கோஆபரேட்டிவ் சொசைட்டி ஆய்வாளராக இருக்கும் போர்மனன் அவர்களுக்கு கலைக்காவேரி நாடக மன்றத்தின் சார்பாக இந்த மலர்மாலை அன்பு மாலை அணிவிக்கிறோம். மற்றும் முன்னிலை வகிக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, மாணவ மணிகளே, இன்னும் சிறிது நேரத்தில், இன்னும் 5 நிமிடத்தில் எங்கள் நாடகம் அரங்கேற்ற இருக்கிறது. இந்த நாடகம் குறுகிய காலத்தில் 2 மாதங்களிலேயே இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்து இந்த நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறோம். இந்த நாடகத்தை முதலிலிருந்து கடைசி வரை இருந்து கண்டுகளிக்குமாறும் கலைக்காவேரி நாடக மன்றத்தின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் கேட்டுக்கொண்டு இந்த நாடகத்தை ஆரம்பிக்கிறோம்.
மணி 11.
எங்களது கலைக்காவிரி மன்றத்தின் சார்பாக எங்கள் மக்கள் அனைவரும் நடந்து கொடுக்கும் எங்கள் அனைவருக்கும் எங்கள் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் எங்கள் தலைமை ஏற்று நாடகத்திற்கு துவக்கி வந்திருக்கும் திரு அரியா கொண்டர் அவர்களையும் மற்றும் நிர்வாக அவர்களையும் எங்கள் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் என் சிற்றுரை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
மாரியம்மா.